வாழ்க வளமுடன்.
நீங்கள் முதல் முதல் திருமணம் செய்து கொண்ட போது நான் அங்கே வரவில்லை. அது காரணம், நீங்கள் என்னை அழைக்கல. அதனால இப்போ உங்களை எல்லாரையும் அழைத்து இந்த காட்சியை நான் பார்த்து கழித்து கொண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன். உங்களுக்கு இது பொதுவாகவே யார் திருமணம் செய்து கொண்டாலும் அவர்களுக்கு வர்ற போது நான் வாழ்த்துவது ஒரு வழக்கமான கவி. சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தில் எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய் பெற்று ஆராய்ந்து பின்விளைவை கணித்து கொண்டு மிக்க நலமுள வழியே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ்க வேண்டும். இது சாதாரண போதனை தான். ஆனாலும் கடைபிடித்தா வாழ்வே ஒரு பூரணமாக, அமைதியாக, முழுமையாக அமையும். அது அதனால என்னென்ன பயன் கிடைக்கும்? இறை உணர்வும் அறநெறியும் கல்விதனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவில் உயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்த்துக்களே கூறி மறை விளக்கும் உயர்வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளிவிளக்காய் வளம் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சிறப்பு தம்பதிகளாக இங்கு அமர்ந்திருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். எனக்கு நீங்கள் அனைவருமே சிறப்பு தம்பதிகள் தான். என்றால் இந்த காட்சி என்றைக்கு நினைந்தாலும் இருக்குமே இல்லையோ? ஒரே தடவை ஒரு நாள் இந்த மகிழ்ச்சிக்குரிய காட்சியை நான் பார்க்கிறேன். நான் பார்க்கிறது மாத்திரமல்ல, நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க. இந்த கலப்பு உணர்வு, இந்த அகக்காட்சி எப்பொழுது நினைந்தாலும் இருக்குமே இல்லையா?
இதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்த நமது மன்றத்து அன்பர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான மனநிறைவான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த கவிக்கு ஒரு காரணம் உண்டு. நான் எல்லா நாடுகளுக்கும் போய் சுற்றி இருக்கேன். எந்த நாட்டில் போனாலும் நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதில்ல, எல்லாம் வீடுகளில் தான் என்னை வரவேற்று சாப்பாடு போடுவாங்க. எவ்வளவோ ஒவ்வொரு வீட்லேயும் சமையல் சாப்பாடு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் எந்த கணவனும் அவங்கள பார்த்து இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கிற நீங்கள் செய்தது சாப்பாடு அன்னுட்டு பாராட்டுறதே இல்லை. அது சாதாரணமாக நடக்கிறது தானேன்னுட்டு நாக்கு வர்றதில்லை. இன்று முதல் கொண்டு நீங்கள் எந்த செயல் உங்கள் மனைவி மூலமாக நீங்கள் மகிழ்ச்சிக்குரிய செயலை நீங்கள் அனுபவிக்கிறீங்களா, அப்போல்லாம் நன்றி, வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த உள்ளம் பூரிக்கும். அதை அனுபவிச்சு பார்க்கணும். அதற்காக இங்கே அவருடைய பெருமையை எடுத்து கூறி, பெருமைன்னா வெறும் புகழ்ச்சி அல்ல, நல்லா எண்ணி பாருங்க அந்த கவியில் இருக்கிறத. எப்போ ஒரு சாதாரண ஒரு துறவி என்ன வந்துட்டா துறவிகளுக்கு நாம் பெரிய மதிப்பு கொடுக்கறது வழக்கம். ஆனால் நம்ம வீட்லேயே ஒரு பெரிய துறவி இருக்காங்களே என்றதை யாருமே நினைக்கிறதில்லை. அந்த துறவி எப்பேற்பட்டதுன்னு பாருங்க. பெற்றோரை, பிறந்த அகத்தை, பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமையற ஆற்ற பற்றற்ற துறவி என குடும்பத்தொண்டு ஏற்று பண்பாட்டின் அடிப்படையில் என்னை பதியாய்க் கொண்டு என் நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நலநோக்கில் அன்போடு கருணைவை கொண்டு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் மாண்புமிக்க எந்தன் மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன். இது இத்தனை பேரும் மத்தியில சொல்லி பழகிட்டா அதுக்கப்புறம் தாராளமாக வரும். முன்னெல்லாம் சொல்றதுக்கு முடியல இல்லையா, நல்லா இருந்தது வாழ்க வளமுடன் சொல்ல முடியல. இப்போ இனிமே அந்த நாக்குக்கு தாராளமாக வரும். நீங்கள் வாழ்த்தலாம், வாழ்த்தி வாழ்த்தி மகிழலாம். துன்பம் தரும் செயல்களை தவிர்ப்பது, பிறருக்கு உதவியாகவே இருப்பது, இந்த இரண்டு அடிப்படையை நாம் பண்பாடாக கொண்டு வாழ முனைந்தால் எல்லோரும் இனிது வாழலாம்.
அது குடும்ப வாழ்வில் கூட சரி, ஒருவருக்கொருவர் இந்த ஐந்தொழுக்க பண்பாடை பின்பற்றி பாருங்க, சிறப்பாக வாழலாம், மகிழ்ச்சியோடு இருக்கலாம். மகிழ்ச்சி எங்கே தொங்குது என்று சொன்னால் இந்த நாம் வழுவி தவறும்போது தான் என்று கூறி, எல்லோரும் இங்கே வா வந்திருக்கக்கூடிய அனைவருமே ஐந்தொழுக்க பண்பாட்டில் மனம் செலுத்தி அதை பயின்று மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என்று இங்கிருந்து இந்த பண்பாடு உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்ற எண்ணத்தையும் உங்களிடம் செலுத்தி கொண்டு இந்த உரை வாழ்த்து வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.